கச்சத்தீவை மீட்க கிளம்பி இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள். இன்னும் ஒரு சில நாட்களில் கச்சத்தீவை மீட்டு விடுவார். எப்படி சொல்ற இவ்வளோ உறுதியா? ஆமாங்க, ஐயா ஸ்டாலின் அவர்கள் மட்டுமல்ல, இதே போன்றுதான் அவருடைய தந்தையார் மதிப்பிற்குரிய ஐயா கருணாநிதி அவர்கள், அவரும் கிளம்பினார். கச்சத்தீவை நான் மீட்டு விடுவேன், கச்சத்தீவு எங்களுக்கு தெரியாமல் தாரை வார்க்கப்பட்டு விட்டது என்று அப்போது அவர் பேசினார் இல்லையா கருணாநிதி அவர்கள். அதைத்தான் இப்போது இவரும் பேசி வருகிறார், இவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் பேசி வருகிறார்கள். கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இதைத்தான் பேசி வருகிறார்கள். கச்சத்தீவை நாங்கள் தான் தாரை வார்த்தோம் என்று எங்கள் மீது பழி சுமத்துகிறார்கள். ஆனால் எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் மாநில அரசு, நாங்கள் தான் அதிகாரத்தில் இருந்தோம், சரிதான். ஆனால் மாநில அரசிடம் எந்த விதமான தகவலும் சொல்லாமல் முதலமைச்சரிடம், அதாவது அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களிடம் எந்த விதமான தகவலுமே சொல்லாமல் கச்சத்தீவு இந்திரா காந்தி அவர்களால் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது என்றுதான் இப்போதும் சொல்கிறார்கள், அப்போதும் அதைத்தான் சொன்னார்கள். இதுவே ஒரு பச்சையான பொய், பச்சையான பொய். அதற்கு நிறைய சான்றுகள் இருக்கிறது. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஐயா கருணாநிதி அவர்களிடம் பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில். என்ன கேள்வி அப்படின்னா, டெல்லி சர்க்கார் வெளிநாட்டு இலாகா செயலாளர் கேவல் சிங் உங்களை சந்தித்த போதே கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுக்க போவதாக சொன்னாரா என்கிற கேள்வி. அதுக்கு ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அப்போது அகதிகள் பிரச்சனை பற்றித்தான் பேச வந்திருந்தார், இது முக்கியமாக பேசப்படவில்லை. எது? கச்சத்தீவு பிரச்சனை முக்கியமாக பேசப்படவில்லையா? முக்கியமாகங்கிற வார்த்தை எவ்வளவு அழகா சேர்த்திருக்கார் பார்த்தீங்களா? இந்த பிரச்சனை பேசப்படவே இல்லை என்று ஐயா கருணாநிதி அவர்கள் சொல்லல, இது முக்கியமாக பேசப்படவில்லை என்று சொன்னவர் கூடுதலாக ஒரு செய்தியை சொல்றாரு. அப்போதே தமிழ் மக்கள் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதையும் கூறியிருக்கிறேன். முக்கியமாக பேசாத நேரத்திலேயே ஐயா கருணாநிதி அவர்கள் எதிர்ப்பை பதிவு செஞ்சிட்டாராம். அவரே சொல்றார். இவர் தான் சொல்றாரு, எனக்கு தெரியவே செய்யாது, எங்களுக்கு தெரியவே செய்யாதுங்க. திமுகவை சார்ந்தவர்கள் இப்போதும் சொல்கிறார்கள், பத்திரிகையில் பார்த்துதான் கருணாநிதி அவர்களுக்கு கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட செய்தியே தெரியும், அதற்கு முன்பு வரைக்கும் எங்களுக்கு அது குறித்த எந்த தகவலும் தெரியாது. இது என்னது? இது மட்டும் இல்லைங்க, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டசபையிலே இது குறித்த கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கான ஒரு தீர்மானத்தை முன்மொழிகிற போது அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டப்பேரவையில் பதிவாயிருக்கக்கூடிய செய்தி இது. இந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு, அதாவது இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட அந்த ஒப்பந்தம் இருக்கிறது இல்லையா, அந்த ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு நாடாளுமன்ற மாநிலங்களவையில் பேசிய அப்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஸ்வரன் சிங் அவர்கள் இது குறித்து அப்போதைய தமிழக முதலமைச்சர் திரு மு கருணாநிதியிடம் விரிவாக குறைந்தபட்சம் இரண்டு முறை கலந்துரையாடப்பட்டது என்று தெரிவித்திருக்கிறார். இது சட்டப்பேரவையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பதிவு செய்து வைத்திருப்பது. இதை மறுத்தார்களா திமுகவினர்? ஜெயலலிதா அவர்கள் பொய் சொன்னார், அவர் சொன்னது தவறான தகவல், அப்படியெல்லாம் எங்களிடம் யாருமே பேசலைங்க என்றால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மீது அவதூறு வழக்கு தொடுக்கலாமே, நீங்கள் தொடுத்திருக்கலாமே, தொடுத்தீர்களா? ஏன் செய்யவில்லை? ஆக மொத்தத்தில் இவர்களுக்கு தெரிந்தே நடந்திருக்கிறது. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட இருக்கிறது என்பது இவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. அது தாரை வார்த்த செய்தி வந்ததும் தெரியாதது போன்று நாடகமாடி எதிர்ப்பது போன்று என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இவங்க வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டிவிட்டு அதை தொடர்ந்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தீர்மானம் கொண்டு வந்தார் இல்லையா, அதே போன்றுதான் அப்போதே ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே இவருடைய தந்தையார் ஐயா கருணாநிதி அவர்கள் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த ஐம்பது வருஷத்துல பல முறை ஒவ்வொரு முறையும் கச்சத்தீவை மீட்டெடுப்போம், கச்சத்தீவை மீட்பதுதான் தீர்வு, எங்களுக்கு தெரியாமல் தான் கச்சத்தீவு கொடுக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி ஓராண்டு இரண்டு ஆண்டு காலம் அல்ல ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு மக்களையும் தமிழர்களையும் ஏமாற்றி வருகிறார்கள், வஞ்சித்து வருகிறார்கள், நாடகம் ஆடி வருகிறார்கள். அந்த நாடகம் தான் இப்போது ஸ்டாலின் அவர்கள் மூலமாக இன்றைய தினம் நடத்தப்பட்டிருக்கிறது. எத்தனை ஆண்டு காலம் மத்தியிலே கூட்டணி ஆட்சியில் இருந்தீங்க நீங்க? ஏதாவது ஒரு நடவடிக்கை அமைச்சரவையில் எல்லாம் இருந்தீர்கள் இல்லையா, மத்திய அமைச்சரவையிலே ஏதாவது ஒரு நடவடிக்கை, ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு நீங்கள் எடுத்ததுண்டா? எடுத்ததுண்டா? எடுத்ததில்லை, எடுக்க மாட்டார்கள். வெறும் நாடகம். இப்போ சட்டமன்ற தேர்தல் இருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலில் நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க பரவலாக திமுக ஆட்சியின் மீதான ஒரு அதிருப்தி, கடுமையான அதிருப்தி இருக்கிறது மக்களுக்கு. மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்கிறாங்க மக்கள் இந்த ஆட்சியின் மீது. இந்த ஆட்சி இவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றல, சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது, இவர்களுடைய அராஜக ஆட்சி முறையை மக்கள் வெறுத்து ஒதுக்குகிறார்கள். எந்த மக்கள் இவர்களை விரும்பி இவர்களுக்கு வாக்கு செலுத்தினார்களோ அந்த மக்களை இன்றைக்கு இவர்களுக்கு எதிராக திரும்பி நிற்கிறார்கள். அப்போ தமிழ்நாட்டில் அடுத்த சட்டமன்ற தேர்தலின் போது தமிழ்நாடு சார்ந்த இங்கு இவர்களுடைய ஆட்சி சார்ந்த செய்திகளை பேசி வாக்குகளை பெற முடியாது. அப்போ என்ன செய்யணும்? ஒன்றிய அரசின் பக்கம் திருப்பணும், பாஜக பக்கம் திருப்பணும், நாடாளுமன்றத்தின் பக்கம் திருப்பணும். சட்டப்பேரவை சார்ந்து பேசினால் வாக்கு விழாது, நாடாளுமன்றம் சார்ந்து பேசுவோம், அங்கே அரசியலை செய்வோம், பாஜக வந்துரும், அதனால் திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க என்கிற நாடகத்தை ஆடுவோம். அந்த நாடகத்தை ஆடுவதன் மூலமாக இந்த பிரச்சனைகள் எல்லாமே திசை திருப்பப்பட்டு விடும் என்று இப்போ இந்த கச்சத்தீவு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறாங்க. இது ஒரு திசை திருப்பும் அரசியல், ஒரு நாடக அரசியல். ஆனால் அந்த நாடக அரசியலை அரங்கேற்றுகிறார்கள் இல்லையா, அதுலயாவது குறைந்தபட்சம் இவர்களுடைய யோக்கியதை இருக்கணுமா இல்லையா? கொஞ்சம் அறம் இருக்கணுமா இல்லையா? கொஞ்சம் உண்மை நேர்மை இருக்கணுமா இல்லையா? இல்லை, தெரிந்தே தாரை வார்த்து விட்டு தூக்கி கொடுத்து விட்டு அமைதியாக இருந்து விட்டு அதை தொடர்ந்து நாடகம்.
எத்தனை முறை காங்கிரஸோடு நீங்கள் அதிகாரத்தில் இருந்தீர்கள்? இந்திரா காந்தி அவர்கள் தாரை வார்த்தார் இல்லையா? அதுக்கே இவங்க வந்து காரணம் சொல்றாங்க. இப்போ இந்திரா காந்தி தான் கொடுத்தார்கள் என்று இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா? அதையே இவங்க வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கச்சத்தீவை இந்திரா காந்தி தமிழ்நாட்டின் மீதுள்ள வெறுப்பின் காரணமாக இலங்கைக்கு கொடுத்து விட்டார்கள் என்று நாம் வாதிடுபவர்களா என்றால் இல்லை. தமிழ்நாட்டின் மீதுள்ள வெறுப்பு, இங்கே உள்ள அரசை தர்ம சங்கடத்தில் ஆழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் காரணமாக இந்திரா காந்தி இந்த காரியத்தினை செய்தார்களா என்று நாம் சொல்லவும் இல்லை, சொல்ல போவதும் இல்லை. வேற எப்படி கொடுத்தாங்க, என்ன காரணத்திற்காக கொடுத்தாங்க, அதையும் நாம் சொல்ல போவதில்லை. எதையுமே சொல்ல மாட்டாங்க. சரி, இந்த தவறை செய்தது இந்திரா காந்தியா என்றால் இல்லை. இந்த தவறு எப்படி விளைந்ததென்றால், இன்றைக்கு இருக்கிற அரசியலமைப்பில் தமிழ்நாடு அல்லது ஒரு மாநிலம் அதை மதித்து அந்த மாநிலத்தின் பகுதியை இன்னொரு மாநிலத்தோடு சேர்க்க வேண்டுமா அல்லது இதுபோல் இன்னொரு நாட்டிற்கு கொடுத்து விட வேண்டுமா? அப்படிப்பட்ட அதிகாரத்தை மாநிலங்களை கலக்காமல் அவர்களுடைய ஒப்புதலை பெறாமல் செய்யலாம் என்ற அக்கிரமான நிலை இன்றுள்ள சட்டத்தில் இருக்கிறது. அதாவது ஒரு மாநிலத்தினுடைய பகுதியை அண்டை மாநிலத்திற்கோ அண்டை நாட்டுக்கோ கொடுக்கறதுக்கு வந்து மாநில அரசை கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இவங்க வந்து இந்த மாதிரி மாநில அரசிடம் கலந்து ஆலோசனை செய்யாமலே செய்ய கொடுக்கலாம் என்கிற சட்டம் இருக்கிறது. அந்த சட்டம் தான் கச்சத்தீவை நம்மிடமிருந்து பறித்தது. இந்திரா காந்திக்கு எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்க ரொம்ப நல்லவங்கங்க என்று ஐயா கருணாநிதி அவர்கள் பேசுகிறார். இதையும் பேசுவார்கள். அதை தொடர்ந்து இவர் மீது ஏதாவது விமர்சனம் வைக்கப்பட்டால் கச்சத்தீவை தாரை வார்த்த வார்த்ததற்கு நீங்கள் ராஜினாமா செய்யுங்கள் என்று இவர் மீது குற்றச்சாட்டை வைத்தால், விமர்சனத்தை வைத்தால், என் மேல எதுக்குங்க விமர்சனம் வைக்கிறீங்க, நான் எதுக்குங்க ராஜினாமா செய்யணும், தாரை வார்த்தை இந்திரா காந்தியை கேளுங்கள், நானா தாரை வார்த்தை என்று சொல்லி அங்கு இந்திரா காந்தியை மாட்டி விடுவார். சரி, இது அவர்களுடைய அரசியல், அதைத்தான் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இப்போ இந்த காங்கிரஸ் கூட்டணியில் இப்போதும் இருக்கிறது திமுக. காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் அரசு தானே இவர்களிடம் சொல்லாமல் தூக்கி கொடுத்தார்கள் கச்சத்தீவு என்கிறார்கள் இவர்கள், அப்படிதானே சொல்றாங்க. அந்த காங்கிரஸோடு எதற்கு இப்போதும் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? அப்போது தொடங்கி இப்போது வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான் என்பதுதான். கச்சத்தீவை தாரை வார்த்தது சரிதான், அது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை, இதுதான் காங்கிரசினுடைய நிலைப்பாடு. இன்றைக்கு கூட காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அதைத்தான் சொல்லி வைத்திருக்கிறார். கச்சத்தீவு கொடுத்தது சரிதான், இந்திரா காந்தி அவர்களுக்கு தமிழர்கள் மீது அதீத அக்கறை உண்டு, தமிழர்களுக்கு அவ்வளவு நல்லதை செய்தார். கச்சத்தீவு ஒரு சின்ன பகுதிங்க, அதை கொடுத்துட்டு பெரிய பகுதிகளை, நிறைய பகுதிகளை எல்லாம் நமக்கு வந்து பெற்று தந்தவர் தான் இந்திரா காந்தி அவர்கள். அது ஒரு ராஜதந்திர நடவடிக்கை என்று. என்ன ராஜதந்திர நடவடிக்கை? முதல்ல கச்சத்தீவை தூக்கி கொடுக்கிறது நீங்க யாருங்க? இத்தனை உயிர்கள் கச்சத்தீவுல, தமிழக மீனவர்களுடைய உயிர்கள் எத்தனை உயிர் சுட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். இப்போது வரைக்கும் கைது செய்யப்படுகிறார்கள், தாக்குதல் நடத்தப்படுகிறது. இதுதான் ராஜதந்திர நடவடிக்கையா? உங்களுடைய ராஜதந்திர நடவடிக்கையால் தமிழ்நாடும் தமிழர்களும் ஏன் இந்தியாவும் அடைந்த நன்மை என்ன? ஒரே ஒரு நன்மை, கச்சத்தீவை தூக்கி கொடுத்ததுனால இந்த நன்மை இந்தியாவுக்கு கிடைத்தது என்று சொல்லி ஒரு நன்மை உங்களால் சொல்ல முடியுமா? இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் சொல்ல முடியுமா உங்களால்? அப்புறம் அப்புறம் எப்படி ராஜதந்திர நடவடிக்கை? அயோக்கியத்தனம், பச்சை துரோகம். தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு ஒரு கட்சியினுடைய தலைவரால் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் விரோதமாக பேசிவிட்டு அவரால் சுதந்திரமாக நடமாட முடியும் என்றால் அப்ப தமிழர்கள் எவ்வளவு ஜனநாயகவாதிகளாக இருக்கிறார்கள் என்பதை பாருங்க. தமிழர்களுக்கு எதிராக பச்சையா பேச முடியும், வெளிப்படையா பேசிட்டு துணிச்சலோடு அவர் வந்து ஒரு கட்சியின் தலைவராக இங்கே இருக்க முடியும், சட்டமன்றத்திலே போய் சட்டமன்ற உறுப்பினராக அவரால் இருக்க முடியும்னா அப்ப எப்படி பார்ப்பதுன்னு பாருங்க. இதெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு இல்லையா, இவர்கள் ஆதரித்திருக்கிறார்களுங்க. இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட காலகட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் என்ன செய்யறாங்கன்னா, கச்சத்தீவு இலங்கைக்கு தானம் செய்ததை ஆதரித்து இடது கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாட்டு கிளை தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கச்சத்தீவு மிகச் சிறியது, மனிதர்கள் யாரும் வசிக்கவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் கூட கிடைக்கவில்லை, இப்படிப்பட்ட தீவை இலங்கைக்கு கொடுத்ததன் மூலமாக இந்தியாவுக்கு எந்தவித நஷ்டமும் இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு எந்த விதமான நஷ்டம் இல்லையா? இந்தியாவினுடைய ஒரு பகுதி தானங்க. இந்தியாவினுடைய ஒரு பகுதியை தூக்கி இன்னொரு நாட்டிற்கு கொடுக்குறீங்க, அது இந்தியாவுக்கு நஷ்டம் இல்லையா? இந்தியாவினுடைய மீனவர்கள், தமிழ்நாட்டு மீனவர்கள் இந்திய மீனவர்கள் தானே, இந்த நாட்டில் தான் இருக்கிறார்கள். அந்த மீனவர்கள் எண்ணூத்தி நாற்பதற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கச்சத்தீவை நீங்கள் தூக்கி கொடுத்த காரணத்தால் எந்த பயனும் இல்லை என்று சொல்லி நீங்கள் ஆதரித்தீர்கள் இல்லையா, நீங்கள் தூக்கி கொடுத்தீர்கள் இல்லையா, அந்த கச்சத்தீவை தூக்கி கொடுத்த ஒரே காரணத்திற்காக எண்ணூற்றி நாற்பதற்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எந்த பாதிப்பும் இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? இன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? எப்போதுமே தமிழர் விரோத அரசியலைத்தான் கம்யூனிஸ்டுகள் செய்வார்கள். உலகம் முழுக்க புரட்சி பேசுவாங்க, உலகம் முழுக்க பேசுவாங்க புரட்சி. தமிழ்நாட்டிற்காகவும் தமிழர்களுக்காகவும் மட்டும் எப்போதுமே புரட்சி பேச மாட்டார்கள். தமிழர்கள் என்றாலே வெறுப்புங்க கம்யூனிஸ்டுகளுக்கு. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் தமிழ்நாடு என்றாலும் தமிழர்கள் என்றாலும் வெறுப்பு, அதீத வெறுப்பு. இந்த கட்சியிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள் பார்த்தீர்களா? இப்போ இந்த கச்சத்தீவை தாரை வார்த்த கட்சி, அதை தாரை வார்க்கிற போது கை கட்டி வேடிக்கை பார்த்த கட்சி, அதை ஆதரித்த கட்சி எல்லாம் சேர்ந்து நிற்கிது பார்த்தீங்களா? எல்லாம் சேர்ந்து நின்று என்ன பண்றாங்க? கச்சத்தீவை மீட்பதற்கு தீர்மானம் போடுறாங்க. கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், திமுக. ஆனாலும் நம்ம இவங்களுக்கு வாக்கு செலுத்தணுமா? ஏன் வாக்கு செலுத்தணும்? பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும், பிஜேபியை வீழ்த்தணும். அதனால அதனால தமிழர் விரோத காங்கிரஸுக்கு, தமிழர் விரோத திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்க. எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் இந்த நாட்டினுடைய பிரச்சனை.
இந்த மண்ணினுடைய மக்களினுடைய பிரச்சனைகளை பார்த்து அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை யார் கொடுப்பார்களோ அவர்களை நோக்கி நகர வேண்டுமா, இல்லை இந்த மண்ணின் அத்தனை பிரச்சனைகளுக்கான காரணமாக ஆணிவேராக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டுமா? பாஜக எந்த அளவிற்கு இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய கட்சியோ அதே அளவிற்கு இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய கட்சி தான் இந்த காங்கிரஸ், இந்த திமுக, இந்த கம்யூனிஸ்டுகள். அவர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், சேர்த்து தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார், நான் வந்து ஒன்றிய அரசுக்கு எழுபத்தி நான்கு முறை கடிதம் எழுதியிருக்கிறேன் கச்சத்தீவு பிரச்சனை குறித்து என்று. எதுக்கு எதுக்கு எழுதுனீங்க? எழுபத்தி நான்கு முறை நீங்கள் கடிதம் எழுதி ஏதாவது ஒரு பயன் உண்டா? ஒரு முறை எழுதுனீங்க முதல் தடவை, பயன் வந்தா? இல்லை. ரெண்டாவது முறை எழுதினீங்க, பயன் வந்ததா? இல்லை. மூணாவது முறை, அப்படி எழுபத்தி நாலு முறையும் பயனே வராது, இது இது பிரயோஜனமே இல்லை என்று தெரிந்ததற்கு பிறகு எதுக்கு நீங்கள் கடிதம் எழுதுறீங்க? இல்லை கடிதம் எழுத வேண்டிய அவசியம் என்ன முதல்ல? சரி, கடிதம் எழுதுனீங்க இல்லையா, அந்த எழுபத்தி நாலு கடிதத்துக்கு அக்னாலஜ்மெண்டாவது வந்ததா? எதுக்கு கடிதம் எழுதுறீங்க? எதுக்கு இந்த நாடகங்க? ஒவ்வொரு முறையும் நீங்க பாருங்க, இந்த பிரச்சனையெல்லாம் வர்றப்போ கடிதம் எழுதுவாங்க. ஒன்றிய அரசு என்றால் கடிதம் எழுதுவது, இங்கே மாநில அரசுல இங்கே தமிழ்நாட்டில் பிரச்சனை என்றால் குழு அமைக்கிறோம் என்று சொல்லி குழு அமைப்பது, எல்லாம் காலம் தாழ்த்துவது ஒரு நாடகம். அந்த நேரத்தில் இந்த சிக்கலை வந்து சமாளிக்கணும், அதுக்கு கடிதம், குழு, இதெல்லாவற்றையும் செய்வது. இப்போ தீர்மானம் கொண்டு வந்துட்டீங்க, அடுத்து அடுத்து என்னங்க? அப்போதே பத்திரிகையாளர்கள் வந்து ஐயா கருணாநிதி அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, இந்த கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட நேரத்தில் வாஜ்பாய் அவர்கள் வந்து இந்த மாதிரி இந்த கச்சத்தீவு அதை மீட்பதற்கு நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர வேண்டும் என்று ஒரு கருத்தை சொல்றாரே, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்டதற்கு அதை பற்றியெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க, நாங்கள் சட்டசபையை கூட்ட போகிறோம் என்று சொல்கிறார். சட்டசபையை கூட்ட வேண்டியதான, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் அந்த நேரத்திலேயே நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டியதானே, என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்னென்ன வழிகளில் அழுத்தங்களை கொடுக்க முடியுமோ எல்லா வழிகளையும் அழுத்தங்களை கொடுக்க வேண்டும் வேண்டும் இல்லையா? நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுத்திருக்கணும், தடுத்து நிறுத்தியிருக்கணும். அதையும் செய்யலை. வேடிக்கை பார்த்துட்டு கை கட்டி இருந்து தூக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளையும் எடுக்காமல் வெறும் நாடகம், நாடகம், அத்தனையும் நாடகம். அந்த நாடகத்தை தான் இப்போதும் தொடர்கிறார்கள். இவர்கள் இதைத்தான் செய்வார்கள், இதை மட்டுமே தான் செய்வார்கள். இனி பாருங்க, இனி கொஞ்ச நாளுக்கு இந்த நாடகம்லாம் நடக்கும். இப்போ என்ன திடீர்னு கச்சத்தீவு பக்கம் வர்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் ராமேஸ்வரத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கடந்த வாரம் நாம் தமிழர் கட்சி நடத்தியது. புரியுதா இப்போ எதுக்கு திடீர்னு கச்சத்தீவுன்னு? ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, இவர்களுக்கு ஒரு திசை திருப்பும் அரசியல் தேவை. தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கேடுகட்ட ஆட்சியை, இந்த ஆட்சியினுடைய தவறுகளை மறைப்பதற்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து இதை வந்து மறைக்கணும். அது ஒன்று நோக்கம். இன்னொன்று, கச்சத்தீவை எடுத்ததற்கு மிக முக்கியமான காரணம், இப்போது எடுத்தது காரணம், இது நாம் தமிழர் கட்சி இதை பேசுறாங்க, அப்ப நாமே முந்திக் கொள்வோம் என்று சொல்லி வருகிறார்கள். அப்படியாவது நீங்கள் பேசினீர்கள் இல்லையா, அந்த வகையில் எங்களுக்கு மகிழ்ச்சி.
பேச வேண்டும். கச்சத்தீவு பிரச்சனை தொடர்ந்து பேசப்பட வேண்டிய பிரச்சனை. அந்த அந்த பிரச்சனை பேசப்பட்டால்தான் இந்த கச்சத்தீவில் தமிழர்களுக்கு பச்சை துரோகத்தை இழைத்தது யார், இப்போது வரைக்கும் கச்சத்தீவில் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது யார் என்பது மக்களுக்கு தெரியும். மக்கள் மறந்து விடுவார்கள். மக்களுக்கு தொடர்ந்து இதை சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது இல்லையா? அதனால் நாம் இதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த நாடகம் எங்கேயும் போய் நிற்காது. இதை தீர்மானத்தை போடுவாங்க, ரெண்டு நாள் இது ஒரு விவாத பொருளாக மாறும். மாறி மாறி இவர்கள் ஒன்றிய அரசை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பார்கள், அவர்கள் நாங்கள் திமுக அரசை எதிர்க்கிறோம் என்று சொல்வார்கள். மாறி மாறி இருவருக்கும் இருக்கக்கூடிய அந்த தவறுகளை அதை பேசி ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக இதை செய்வார்கள். ஆனால் ஒன்று, இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ், திமுக, அதிமுக, பாஜக, கம்யூனிஸ்டுகள் இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றுதான். அத்தனை பேருக்கும் ஒரே நிலைப்பாடு தான், ஒரே நிலைப்பாடு தான். வெறும் ஒரு அரசியல் ஆதாயத்திற்காகத்தான் இவர்கள் இதை பேசுவார்களே தவிர உளமாற இதை மீட்டெடுப்பதற்கான எந்த முயற்சியிலும் ஈடுபட மாட்டார்கள். பாஜகவும் காங்கிரசும் மாறி மாறி அங்கே அதிகாரத்தில் இருக்கிற போது திமுகவும் அவர்களோடு கூட்டணி வைத்து வென்றிருக்கிறார்கள், அதிமுகவும் அவர்களோடு கூட்டணி வைத்து அதிகாரத்தில் இருந்திருக்கிறார்கள், வென்றிருக்கிறார்கள். ரெண்டு பேருக்குமே பங்கு இருக்கு. ரெண்டு பேருமே செய்யலை. இப்போ ரெண்டு பேருமே என்ன செய்வாங்கன்னா ஒருத்தர் மீது ஒருத்தர் பழி சுமத்துவார்கள். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இவர்கள் ரெண்டு பேரும் அல்ல, இவர்களோடு நிற்கக்கூடிய அத்தனை பேரும் இந்த கச்சத்தீவு விவகாரத்தில் செய்த பச்சை துரோகங்கள் அத்தனையும் மக்கள் மன்றத்தில் தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்.